புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
இருக்கிற சூழ்நிலை சொல்லியிருக்கோம். விரைவில் முழு ஆதாரங்களையும் சமர்ப்பிப்போம் என்று கூறியிருக்கோம். ஏன்னா இப்ப தேர்தல் நேரத்தில் இப்ப நான் கூட பிரச்சாரத்துக்கு செல்வதாக இருந்தது. அங்க கூட வந்து அக்கௌண்ட்ஸ்க்காக ஒரு எலெக்ஷன் ஆபீசர் பேசிட்டு இருந்தா நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் காக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை. அவர் வேண்டுமென்றே காக்க வைக்கவில்லை. அதனால அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி எங்களுக்கு இதெல்லாம் நம்ம வந்து ஏன்னா ஆக இந்த பகுதியெல்லாம் பணம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
இதெல்லாம் என்னத்துக்கு
நேற்று கரண்ட் கட்டானவுடனே இந்த வேலை நடந்தது. அதனால எங்களோட ஒரு கோரிக்கையை தலைமை தேர்தல் அதிகாரியிடம் வைத்தோம்.
தூக்கி போட்டு விட்டா லோகோ தூக்கி போய் ஓனர் அப்பவே போறாரு.
நீங்கள் மின்சாரத்துறை ஆணையருக்கு ஒரு உத்தரவை இட வேண்டும்.
ஐயா
இன்று இரவு முழுவதும் சென்னையில் கரண்ட் கட் பண்ணக்கூடாது. நாங்க எங்களுடைய கோரிக்கை முதல் சென்னைக்கு தான் வைத்தோம். ஏன்னா வட சென்னையில வந்து எங்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்குது. குறிப்பாக வட சென்னை கொளத்தூர் பகுதியில் வந்து அதனுடைய அதாவது வாக்கு சதவீதம் பாஜகவிற்கு உயரக்கூடாது என்று நினைக்கின்றனர்.
அப்பா உட்காந்து பணம் வாங்குற கதை சொல்லுகிறாரு.
ஆனால் வெற்றி முகத்தை நோக்கி பாஜக இருக்கிறது. இது ஒரு பக்கம்னா அதிமுக, நான் எங்களுடைய பூத் கமிட்டி தலைவருடைய படத்தை மறைச்சிருக்கேன். ஏன்னா அவர் பெண் என்பதால் அவர் படத்தை மறைச்சிருக்கேன். அவர் பேரை வெளிப்பட விரும்பல. அந்த மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேஷ் பாபு அவர்கள் எங்களுடைய பூத் கமிட்டி தலைவரை விலைக்கு வாங்கியிருக்கார். இன்றைக்கு கொளத்தூர்ல மட்டுமில்ல, வடசென்னை மட்டுமில்ல, தமிழகம் முழுக்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க, பாஜகவிற்கு பூத் கமிட்டியில ஆள் போட இருக்கான்னு. நான் இன்றைக்கு சவால் விட்டு சொல்கிறோம், வடசென்னை வேட்பாளர் பூத் கமிட்டியில ஆள் போட்டாரா?
ஹலோ சொல்லுப்பா.
கூலிப்படை வைத்து ஆள் போட்டிருக்கிறார் வடசென்னை வேட்பாளர்.
அம்மாட்ட கேளு, அம்மாட்ட கேளு, ஒரு நிமிஷம் பேச போயின்னு.
இன்றைக்கு எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவுடைய தொண்டர்கள் மட்டும்தான் பங்கேற்றனர். ஆனால் திமுக அண்ணா திமுகவில் பாவம் ஏழை மக்களை பணம் கொடுத்து வந்துதான் வாக்களை கேட்டார். அதனால திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் நான் சொல்லக்கொள்ள விரும்புவது, தொண்டர்களின் பலத்தை நம்பி பாஜக இருக்கிறது. தமிழகம் முழுக்க மகத்தான வெற்றி பெறும், வடசென்னையிலே மகத்தான வெற்றி பெறும். எங்களுக்கு அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், கொளத்தூர் தொகுதியில நேர்மையான முறையில் தேர்தலை சந்திப்போம், வடசென்னையில் நேர்மையான முறையில் தேர்தலை சந்திப்போம். திமுக பாஜக என்று இன்றைக்கு தமிழகம் முழுக்க எதிரொலிக்கிறது. கொளத்தூர் தொகுதியில திமுக விட வாக்கு சதவீதம் குறைகிறது என்பதை அடித்து சொல்கிறேன். கொளத்தூர் தொகுதியில பாஜக வெற்றி முகத்தை எட்டப்போகிறது என்பதை வருங்கால தேர்தல் உணர்த்தும்.
ஏதாவது ஆதாரம் கொடுத்துருக்கீங்களா? இல்ல
ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் அமோக ஆதரவை அளித்தனர். வாக்காளர்களாக அவர்களை சந்திக்க நாங்கள் சென்ற பொழுது இந்த ஆறு தொகுதிகளிலுமே தற்போது திமுக கரண்ட் கட் ஆயிடுச்சு. பல இடங்கள்ல கரண்ட் கட் பண்ணோடனே பணம் கொடுக்க ஆரம்பிக்கின்றன. இன்று காலையில கூட பல இடங்கள்ல ஆறு தொகுதியிலுமே பணம் கொடுப்பது என்பதை அவர்கள் அந்த தேர்தல் நேர வாடிக்கையான ஒரு வெற்றிக்கான ஒரு விஷயமாக கருதுகின்றனர். ஏனென்றால் அந்த வெள்ள பாதிப்பில் மக்கள் இன்னும் மீளவில்லை, பல்வேறு துன்பங்களிலிருந்து மக்கள் மீளவில்லை. ஆனால் எங்களுக்கு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் கூட பணப்பட்டுவாடா நடக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது, ஆச்சரியம் அளிக்கிறது.
என்ன போஸ்டிங்கில் வராரு பிசாசு?
சாதனைகள் ஏராளம் என்று சொல்லி வாக்குகளை கேட்ட அண்ணன் மு க ஸ்டாலின் தன்னுடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவினர் பணம் கொடுத்து வாக்குகளை வாங்குவது ஏன் என்று அவர்களை கேட்க வேண்டும். குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக இது போன்ற விஷயங்கள் நடந்து வருகிறது. ஏனென்றால் நாங்கள் பாரதத்தை காக்க, இந்தியாவை காக்க எங்களுக்கு வாக்களிங்கள் என்று சொன்ன அண்ணன் மு க ஸ்டாலின் தமிழகத்தை காக்க தவறிவிட்டார். தமிழகம் மோசமான சூழ்நிலையில் இருக்கிறது. அதைவிட மோசமாக தமிழகத்திலேயே மோசமான தொகுதியாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி இருக்கிறது என்று சொல்லித்தான் அண்ணன் பால் கனகராஜ் எங்களுடைய வேட்பாளர் வாக்குகளை கேட்டார். அவர் மூன்று முறை சுற்றுப்பயணம் செய்த போது அபரிதமான ஆதரவை தெருக்களின் இருபுறங்களில் மாடிகள் இருந்து கீழே வர எல்லா குடிசை பகுதிகள் எல்லா பகுதிகளிலுமே இருந்து அபரிதமான ஆதரவு அளித்தனர். அதன் எதிரொலியாக பல இடங்களிலே அவர்கள் வந்து பணம் கொடுத்து வருகின்றனர். எதற்காக இருந்தாலும் ஒரு சில இடங்களை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வட்டம் அறுபத்தி ஆறுல வந்து ஏன்னா நிறைய இப்ப நேரம் இல்லை, தேவகியம்மாள் தெரு, பிரபு தெரு, துரைசாமி தெரு, தட்சிணாமூர்த்தி தெரு. அறுபத்தி ஐந்தாவது வட்டத்தில் சிவசக்தி நகர்.